என்ன இதே மத்தேயு சுவிசேஷம் 24:38 படிங்க. இதோட நான் முடிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் 24:38.
எப்படியெனில்
எப்படினாலும்
ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து
பெண் கொண்டும்
பெண் கொடுத்தும்
பெண் கொடுத்தும். இங்க பெண் கொடுத்தும் பெண் கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம் என்ன?
ஜலப்பிரளயம் வந்து
லூக்கா 17:27 படிங்க.
17. நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும்
17. படிங்க.
நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தார்கள், பெண் கொண்டும் பெண் கொண்டு கொடுத்தார்கள்.
பெண் கொண்டு கொடுத்தார்கள்.
கொடுத்தார்கள்.
இந்த சிவரி நாள்ல இங்கிலீஷ்ல கிளியரா எழுதிருக்குது என்னன்னா, கிவிங் மேரேஜஸ், கிவன் மேரேஜஸ் அப்படின்னா கல்யாணங்கள் மூச்சிக்கிறது, இது தாசி ஆயிருமா அப்படின்னு அர்த்தம் என்ன? கிவிங் இன் மேரேஜஸ், மேரேஜ் கிடையாது, மேரேஜஸ் அப்படின்னா விபிச்சார அக்கிரம சம்பந்தமான கல்யாணங்கள். ஒரு கல்யாணம் இல்ல, ஒருத்தர் ரெண்டு கல்யாணம், மூணு கல்யாணம். அர்த்தம் புரிஞ்சுங்களா? ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேரு அப்படின்னு செக்ஷுவல் காம சம்பந்தமான இச்சைகள் மனசுக்குள்ள என்ன ஆகுது? தாஸ்தி ஆகிட்டு வருது. புரியுதா? காம சம்பந்தமான இச்சைகள் மனசுக்குள்ள என்ன ஆகுது? அதிகமாயிட்டு வர்றது. அதனாலதான் இன்னைக்கு நாளைக்கு டைவர்சஸ்ங்கிறது தாஸ். டைவர்ஸ் என்ன சொல்றாங்க? விவாகரத்து. அர்த்தம் புரியுதா? ஒருத்தருக்கு என்ன இந்த
கேக்குது.
இயேசு கிறிஸ்து வரைக்கும் முன்னால இன்னொரு அடையாளம் என்னன்னா, அநேகர் அர்த்தம் புரியுதா? ஒரு அநேகர் ஒரு கல்யாணத்தோட திருப்தியா இருக்கிறது இல்ல. அது புரிஞ்சுங்களா? அங்க இங்கிலீஷ் சொல்ற மேரேஜஸ் இருக்குது. ஒருத்தருக்கு, ஒரு மனிதனுக்கு, அது ஒரு ஸ்திரீயா இருக்கு புருஷனா இருக்குது, லைஃப்ல வாழ்க்கையில ஒரே வருஷம் தான் கல்யாணம்.
ஒரே கணவன் ஒரே மனைவி இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு நடக்கிற நிலைமை என்னன்னாக்கா, ஒருத்தர் ஒருத்தர் ஒன்னு ரெண்டு, ஒன்னு இருக்கிறதா ரெண்டு மூணு, இது மாதிரி உலகம் நடந்துட்டு வருது. அது விவாகரத்துங்கிறது ஜாஸ்தி ஆயிடுச்சு. அர்த்தம் புரிஞ்சா? பயங்கரமான சுச்சுவேஷன்ஸ் இந்த உலகத்துல. செக்ஷுவல் பாவங்கிறது, காம சம்பந்தமான பாவங்கள், பாவ இச்சைகள் மனுஷனுக்கு என்ன ஆச்சு? அது ஸ்திரீயா இருக்கட்டும் புருஷனா இருக்கட்டும், அது புரிஞ்சுக்கலாம். யாரும் கம்மி இல்லை. எல்லாத்துல இருந்து காம சம்பந்தமான இச்சைகள் என்ன ஆகுது? பெருகிட்டு வர்றதுனால ஒருத்தரோட திருப்தி பொந்தாம என்ன பண்றாங்க தெரியுமா? ஒருத்தர் விட்டு அடிச்சு இன்னொருத்தர், இன்னொருத்தர் விட்டு அடிச்சு, இது மாதிரி நம்ம இந்தியால நம்ம நாட்டுல நடந்துட்டு வருது. கல்யாணம் மூச்சும் கூட உண்மையா இருக்கிறது இல்ல. புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? ஒரு கல்யாணம் விவாகரத்து பண்ணாட்டியும் கூட கலந்து இருந்தாங்க கூட யார் இஷ்டம் வந்த மாதிரி வாழ்ற ஒரு காலத்துல நாம் இருக்கிறோம். இன்னும் எந்தக்கு சுப்ரீம் கோர்ட்டே, அர்த்தம் புரிஞ்சா, சட்டம் போட்டிருக்குது. என்ன தெரியுமா? யார் இஷ்டமா அந்த மாதிரி அவங்க நடக்கலாம். அது மனைவி கணவனா இருந்தாங்க கூட மனைவி இஷ்ட பிரகாரம் மனைவி நடக்கலாம், கணவன் இஷ்ட பிரகாரம் நடக்கலாம். யாரும் எந்தக்கு இது மாதிரி பண்றேன்னு கேட்கறதுக்கு ஹக்கு இல்லைன்னு 2 வருஷத்துக்கு முன்ன நினைக்கிறேன் சட்டமே போட்டிருக்குது. அப்புறம் அர்த்தம் என்ன? யாருக்கு இஷ்டம் வந்த மாதிரி அவங்க காம சம்பந்தமான வாஞ்சை என்ன பண்ண தீர்த்துக்கிறதுக்கு கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்துருச்சு. யாரும் கேட்கறதுக்கு இல்லை. இது உலகத்துல இப்பேற்பட்ட ஒரு நிலைமை இருக்குது. இதெல்லாம் கூட கர்த்தரோட வருகை பத்தி என்ன ஒரு அடையாளம். அதே இல்லாம இன்னும் பயங்கரமான ஒரு இது என்ன, ஆண் ஆண் கல்யாணம் வச்சுக்கலாம், பெண் பெண் கல்யாணம் வச்சுக்கலாம், சட்டம் பண்ணிட்டாங்க எத்தனை நாட்டுல, நம்ம இந்தியால கூட. இது இன்னும் பயங்கரமான பாவங்க, விபச்சாரத்துக்கு மிஞ்சின பாவம் இது.
இதெல்லாம் கூட என்ன, இயேசு கிறிஸ்துவோட வருகைக்கு என்ன ஒரு அடையாளம். இதெல்லாம் நம்ம மின்னுக்கா நடந்துட்டு வர்றது போது நம்ம ஆச்சரியப்பட வேண்டிய அவசரம் இல்லை. ஒண்ணு, நாம பவித்திர பரிசுத்தமான வாழ்க்கையை நாம வாழ வேண்டிய அவசரம் இருக்கிறது. இந்த பாப்ப பிசாசோட தந்திரங்கள் இருந்து நாம் என்ன பண்ணணும்? நம்ம என்ன பண்ணணும்? வேறுபட்டு பரிசுத்தமான வச்சனத்தைய நம்ம மனசுக்குள் நிரப்பிக்கிட்டு பரிசுத்தாவிய நிறைஞ்சு, நீ ஒரு வாலிப பெண்ணா இருக்கலாம், வாலிப பையனா இருக்கலாம், நீங்க பெரியவங்களா இருக்கலாம், வயசானவங்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, பரிசுத்தாவி மூலம் நிறைஞ்சு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை என்ன பண்ணணும்? வாழ்றதுக்காக என்ன பண்ணணும்? இந்த கடைசி காலத்துல இயேசு கிறிஸ்து வருகைக்காக அவரோட சபையோட நம்ம கலந்திருந்து அந்த எக்காள சத்தம் வரும்போது நம்ம எல்லாரும் மறுரூபமாகி அவர் கூட இருக்கிறதுக்காக நம்ம ஆயத்தப்பட வேண்டிய அவசரம் எவ்வளவு இருக்கிறது. உலகத்துல இதெல்லாம் நடக்கும்போது, ஓ, நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரப்போறாரு. நான் எந்த நிலைமையில இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு காசு இல்லாட்டி போச, பணம் இல்லாட்டி போச, வீடு இல்லாட்டி போச, காடு இல்லாட்டி, எது இல்லாத போட்டா இல்லாட்டி கூட கர்த்தர் என்னைய எதுக்காக அழைச்சாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஆயத்தம் பண்ணிக்கிட்டு இந்த உலகத்தோட பாவம் எதுவுமே நம்மளோட மனசுல நம்மளோட வாழ்க்கையில இல்லாம கர்த்தர் எந்த வச்சனம் எந்த உபதேசத்தை கர்த்தர் கொடுத்துக்கிறாரோ அது கீழ்ப்பட்டு நான் என்ன பண்ணணும்? ஆயத்தப்படணும். என்னோட மனசு இந்த உலகத்துல நடக்கிற பாவத்து மேல இல்லாம என்னோட மனசெல்லாம் கூட இந்த பரலோகத்து மேல அந்த கர்த்தரோட அன்போட நிறைஞ்சு நான் அவர்கிட்ட போறதுக்காக நான் ஆயத்தப்படணும் எண்ணத்தோட நம்ம எல்லாரும் ஆயத்தமாகலாம். நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமா வர்றார், ஆயத்தப்படலாம். கர்த்தர் இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் வருகை தாமதமானா நம்ம இன்னும் கொஞ்சம் அடையாளங்கள் பரிசுத்த வேதத்துல எழுதியிருக்குது, அதை பத்தி கத்துக்கலாம். நம்ம எல்லாரும் தலை வணங்கி ஜெபம் பண்ணிக்கலாம். Hallelujah, praise the Lord. Hallelujah, thank you, Jesus. Thank you, Lord. Hallelujah.
Hallelujah, praise the Lord. கர்த்தருடைய வசனம் கேட்ட பிரிய சகோதரி சகோதரனே, இந்த உலகத்துல எத்தனையோ அடையாளங்கள் அவர் வருகையை பத்தி நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அடையாளங்கள் எல்லாமே நம்ம முன்ன இந்த உலகத்துல நடந்து கொண்டு வருகிறது. அது நாம் அறிஞ்சிருக்கிறோம். Hallelujah, praise the Lord. அதை அறிஞ்சு நாம என்னை நேசித்து எனக்காக ரத்தம் கொடுத்து என்னை வாங்கின நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருகையோட அடையாளங்கள் நம்மளோட மின்னுக்காண்ட என் பார்வையில நடந்துகிட்டு இருக்குது. நான் ஆயத்தப்படுறேன். நோவா கர்த்தர் சொன்ன வார்த்தை கேட்டு எது மாதிரி அவர் கீழ்ப்பட்டு அந்த படவை ஆயத்தம் பண்ணாரோ, அது மாதிரி நம்ம ரட்சிப்பையோட படவை நாம் என்ன பண்ணணும்? கட்டிக்கணும். நம்ம வாழ்க்கையை கட்டிக்கணும். கர்த்தருக்கு இஷ்டமா கர்த்தர் சொன்னபடி நம்ம வாழ்க்கை கட்டிக்கிட்டு அவருக்காக ஆயத்தப்படலாம். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவி நமக்குள்ள இருக்கிறார். அவருக்கு நம்ம வாழ்க்கை ஒப்பு கொடுத்து, கர்த்தாவே பரிசுத்த ஆவியானவரே, என்னை கட்டு, கிறிஸ்துவுக்கு என்னை கட்டு. எந்த நோக்கத்தோட நமக்குள்ள வந்து வாசம் பண்றீங்களோ அந்த நோக்கத்துடைய பிரகாரம் ஒரு வருகைக்காக என்னை ஆயத்தப்படுத்து கர்த்தாவே என்று பரிசுத்த ஆவி கொடுத்து, பரிசுத்த ஆவி சொல்ற வார்த்தை கேட்டு அவரோட சத்தத்தை நம்ம கேட்டு கீழ்ப்பட்டு நடந்து ஆயத்தப்படலாம். Hallelujah. Thank you, Jesus. Thank you, Father. Thank you, Lord. Thank you, Jesus. Thank you, Lord. Hallelujah. பரிசுத்தமான தேவனே நன்றி. பரலோக பிதாவே நன்றி. ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்ல நேரத்துக்கு நன்றி செலுத்துகிறோம். ராத்திரிக்கால நேரத்தில் கர்த்தாவே எங்களுக்கு கொடுத்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எங்க கூட பேசின ஒரு ஒரு வார்த்தைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஐயா, இந்த உலகத்துல நீங்க சொன்ன ஒரு ஒரு ஐயா அடையாளங்கள் என் கண் முன்னே நடந்து கொண்டு வருது. கேட்ட நான் கர்த்தாவே உன் கைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. எங்க எல்லாத்தையும் கர்த்தாவே வரப்போறது பயங்கர காலத்துல இருந்து தப்பிச்சு இந்த எக்காள சத்தம் கேட்கும்போது மறுரூபம் மாறி உங்க கூட இருக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு கர்த்தாவே. யாருக்கு இந்த வசனம் கேட்டுக்கொள்ளும் ஒரு ஒரு பிள்ளைங்களுக்கு கர்த்தர் உங்க கைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். எங்களையே உங்க கைக்கு ஒப்பு கொடுத்து ஆயத்தப்படுவோம். எங்க எல்லாத்தையும் கர்த்தர் உங்க வருகைக்காக ஆயத்தப்படுத்தும். எல்லா மகிமையும் உங்களுக்கே உண்டாகட்டும். இயேசு நாமத்துல கேட்டு நல்ல பிதாவே, ஆமென். பிதாவோட அன்பும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பரிசுத்த ஆவியோட ஐக்கியம் இப்போ எப்போதும்